ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 15 நாகரீக மனிதருக்குரிய உபதேசங்கள் என்னும் தலைப்பில் பதம் 66. யத் யஸ்ய வா அனிஷித்தம் ஸ்யாத் ஏன யத்ர யதோ நிர்ப ச தேன ஈஹத கார்யாணி நரோ நான்யைர் அனாபதி. Word by word meaning. யத் எதுவாயினும், யஸ்ய ஒருவனின், வா அல்லது, அனிஷித்தம் தடை விதிக்கப்படாத, ஸ்யாத் அவ்வாறு இருக்கிறது, ஏன எந்த வழியினால், யத்ர இடத்திலும் நேரத்திலும், யத எதிலிருந்து, நிர்ப அரசே, ச அத்தகைய ஒருவன், தேன இத்தகைய ஒரு முறையால், ஈஹேத செய்ய வேண்டும், காரியாணி விதிக்கப்பட்ட செயல்களை, நர ஒருவன், ந இல்லை, அந்யை வேறெந்த வழிகளால், அனாபதி ஆபத்தில்லாத சமயங்களில். டிரான்ஸ்லேஷன். யுதிஷ்டிர மகாராஜனே, ஆபத்தில்லாத வழக்கமான சூழ்நிலைகளில் ஒரு மனிதன் தனது சமூக நிலைக்கேற்ப தனக்கு தடை விதிக்கப்படாத தேவையான பொருட்கள், முயற்சிகள், முறைகள், வசிப்பிடம் ஆகியவற்றைக் கொண்டு தனக்கென விதிக்கப்பட்ட செயல்களை செய்ய வேண்டும், வேறெந்த வழியிலும் அல்ல. பர்போர்ட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். எல்லா வார்ணாசிரம பிரிவினருக்கும் இந்த உபதேசம் பொதுவாக மிகச்சரியாக பொருந்தும். பொதுவாகவே சமுதாயமானது பிராமணர்கள், சத்திரியர்கள், வைஷ்யர்கள், சூத்திரர்கள், மேலும் பிரம்மச்சாரி ஆசிரமம், கிரகஸ்த ஆசிரமம், வானப்பிரஸ்த ஆசிரமம், சந்நியாச ஆசிரமம் என்று பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு உள்ளது. ஒவ்வொருவரும் அவரவர் நிலைக்கேற்ப ஒவ்வொருவரும் அவரவர் நிலைக்கேற்ப செயல்பட்டு பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை திருப்திப்படுத்த முயற்சி செய்ய வேண்டும். இது ஒருவனுடைய வாழ்வை வெற்றியுடையதாக்கும். இது நைமிஷாரண்யத்தில் பின்வருமாறு உபதேசிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீமத் பாகவதம் முதல் ஸ்கந்தம் 2ஆம் அத்தியாயம் 13வது ஸ்லோகம். அதக பும்பிர்த்விஜஸ்ரேஷ்டா வார்ணாசிரம விபாகசஹ ஸ்வ அனுஷ்டிதஸ்ய தர்மஸ்ய சம்சித்திர்ஹரிதோஷணம். இரு பிறப்பு எய்தியவர்களில் சிறந்தவரே, சமூக மற்றும் ஆன்மீக பிரிவுகளுக்கேற்ப நியமிக்கப்பட்டுள்ள ஒருவரது சொந்த கடமைகளை நிறைவேற்றுவதன் மூலம் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை திருப்திப்படுத்துவதே அவரால் அடையப்படக்கூடிய மிக உயர்ந்த பூரணத்துவம் என்று முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதுவே மேற்கூறிய ஸ்ரீமத் பாகவத ஸ்லோகத்தின் பொருளாகும். பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை திருப்திப்படுத்துவதற்காகவாவது ஒவ்வொருவரும் அவரவர் வார்ணாசிரம கடமைகளுக்கேற்ப செயல்பட வேண்டும். இதனால் அனைவருமே மகிழ்ச்சியுடன் வாழ முடியும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 15 நாகரிக மனிதருக்குரிய உபதேசங்கள் என்னும் தலைப்பில் பதம் 66 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.